வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி டு சேரன் மகாதேவி ரோடு. இதாங்க சேரன்மகாதேவி ரோடு. திருநெல்வேலியில் இந்த பஸ்ஸு சேரன்மகாதேவிக்கு போகுது. அதுலேருந்து வடக்கு பக்கமாக நம்ம ஒரு ரோடு போகுது. கொண்டாநகரம் கிராமத்தில், கொண்டாநகரத்துலேருந்து நம்ம பேசிகிட்ருக்கோம். கொண்டாநகரத்தில் கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குங்க. இதாங்க கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இதுக்கு பின்னாடி நமக்கு ஒரு ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்க பார்த்து இருக்குது. ஒரு பிளாட்டோட அளவு ரெண்டு புள்ளி அறுபது, இன்னொரு பிளாட் வந்து மூணு சென்ட்டுங்க. பாருங்கள், சைட்டுக்கு தார் ரோடெலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தார் ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, போக்குவரத்து வசதி இருக்குது. போர் போட்டால் ஒரு அறுபது அடியில் தண்ணி வந்துடுங்க. நம்ம சைட் எங்கே இருக்குன்னா, பிளாட் எங்கே இருக்குன்னா, அந்த வீடு கட்டுறாங்க, புதுசாக வீடு கட்டுறாங்க, அதுக்கு ஏற்றால தான் இருக்குது. இரண்டு பிளாட்டுகள் விற்பனைக்குள்ளது. ஒரு பிளாட் வந்து ரெண்டு புள்ளி அறுபது, ஒரு பிளாட் வந்து மூணு சென்ட்டுங்க. கிழக்க பார்த்த பிளாட்டு ஒன்று வந்து நீங்கள் கார்னர் பிளாட்னு வடக்க பார்த்தனாலும் நீங்கள் வீடு கட்டிக்கலாம். லேண்டு தேவைப்படுங்க நம்மளை உடனே தொடர்பு கொள்ளவும். நம்ம லேண்டு போட்டு ஒரு பத்து நாள்லேயே சேல்ஸ் ஆயிடுது. அதனால் தேவைப்படுவோர் நம்மளை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். திருநெல்வேலி மாவட்டம் கொண்டாநகரம். சென்னையிலேருந்து நிறைய ஃபோன் வருது. அதனால் நம்ம இந்த திருநெல்வேலி மாவட்டம் அப்படிங்கிறத சொல்கிறோம் வீடியோவில். பாருங்கள், சுற்றி வீடு தான் இருக்குது. ஏத்தால உங்களுக்கு ஒரு இருபது வீடு கட்டிகிட்ருக்காங்க. இன்னும் மூணு மாதத்தில் வேலையெல்லாம் முடிஞ்சிருங்க. அப்போ சேல்ஸ் பண்ணிடுவாங்க, மக்கள்லாம் அந்த பக்கம் வந்துடுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். பெண் பிள்ளை இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. அவங்க கல்யாணத்துக்காண்டி விற்றீங்கன்னா நல்ல அமௌண்ட்டு கிடைக்குங்க. சிறப்பாக நடத்தலாம், கல்யாணம் நடத்தலாம். பெண் பிள்ளை இருக்குது, லேண்ட் வாங்கி போடுங்க. என்கிட்ட லேண்ட் இருக்குன்னா நான் லேண்டை சூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுதாங்க. லேண்ட் வாங்கி நஷ்டமானதாக யாருக்கும் எனக்கு தெரியாது. இதான் லேண்டு பாருங்கள். ரெண்டு பிளாட்டு இருக்குது, ஏத்தல வீடு இருக்குது. சுற்றி பார்த்திங்கன்னா வீடாக தான் இருக்கும். வேகமாக வளர்ந்து வரக்கூடியது தான் நம்ம கொண்டாநகரம். பெஸ்ட்டான ஊருங்க. தண்ணி வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, ரோடு வசதி இருக்குது. சின்ன சின்ன பிளாட்டாக இருக்குது. திருநெல்வேலியில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிளாட்டாக இருக்கும். இங்கெல்லாம் சின்ன சின்ன பிளாட்டு பார்த்திங்களா. ஏத்தால வீடெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. தேவைப்படும் உடனே தொடர்பு கொள்ளவும். சப்ஸ்கிரைப் செய்யாத நமக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்.